எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கௌதமி குமார் பேசுகிறேன். இன்றைக்கி தெய்வத்தின் குரலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாயை அடக்குவது எப்படி, ஆசையை அடக்குவது எப்படி, அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? வாங்க தலைப்புக்குள்ளே போகலாம். மாயைக்கு ஆளான நான் என்பதன் சம்பந்தத்துக்கே, அதாவது நான் அப்படின்னு நினைக்கும் போது எவ்வளோ சந்தோஷம் இருக்குது, சரிங்களா? அந்த நானுங்கிறது இது எப்படி சொல்ல வரேன்னா, இது என்னோடது, இது நான் செஞ்சேன், இதை நான் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறப்ப சந்தோஷம் இருக்குது, சரிங்களா? ஆனால் எதுலேயுமே சம்மந்தப்படாமல் பூரண ஞானமாக இருக்கிற அந்த வெறும் நான் அப்படிங்கிறது எவ்வளோ ஆனந்தமாக இருக்கும். புரியுதுங்களா? அது ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இப்போ பாவக்காய் கசப்பாக இருக்குது. கசப்பாக இருக்கிற பாவக்காய் நம்ம தொட்டுக்கு செய்யும்போது அதில் கொஞ்சமாக வெல்லம் போட்டோம்னா எவ்வளோ தித்திப்பாக இருக்கும். கசப்பாக இருக்க பாவக்காயிலேயே கொஞ்சம் அந்த வெல்லம் போட்டனால நமக்கு இனிப்பு வருது, சரிங்களா? ஆனால் இதே அசல் வெல்லம்னா எவ்வளோ தித்திப்பாக இருக்கும். அதை தான் இங்கே சொல்ல வராங்க, சரிங்களா? கசப்பான துக்க உலகத்தில் இருக்கிற நான் என்பந்த ஒரு மாய கிரணங்கள் சம்மந்தப்படும் போதே அதில் தித்திப்பு ஆனந்தம் பெறுவோமே, அந்த வெறும் நான் மட்டும் ஸ்வச்சமாக நிற்கிற போது எவ்வளோ தித்திப்பாக இருக்கும், ஆனந்தமயமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு அகல் விளக்கு நம்ம ஏற்றி வைக்கிறோம், அதில் அதை மூடி வைக்கிறோம். அந்த மூடி வைக்கும்போது சிறிய ஓட்டை வழியாக அந்த தீபம் எரியறதை பார்க்கும்போது அந்த ஒளி வந்து வெளியில் வரும். ஏன் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம வந்து மாயையால் மூடப்பட்டிருக்கோம். மாயை கவசத்தினால நம்ம உடம்பு வந்து மூடப்பட்டிருக்கு, சரிங்களா? நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற அந்த ஆத்ம தீபம் வந்து இந்திரியங்கள் வழியாக வெளியில் வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆனந்தத்தை நம்ம வந்து அனுபவிக்கிறோம். அந்த மாய சட்டியை ஃபுல்லாகவே நம்ம உடச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஆனந்த ஜோதிர்மயமாக ஆகிடலாம். அது எப்படி? அந்த விளக்கு ஏற்றி வைக்கும்போது எப்படி அந்த துவாரங்களோட அளவு பொறுத்து ஒளி வெளியில் வந்தாலும் உள்ளே இருக்கிறது அகல் விளக்கோட ஏக ஜோதி தான். அதே மாதிரி தான் நம்ம மாய சட்டியை உடச்சிட்டோன்னா உலகத்தில் பார்க்குற வித்தியாசங்கள் எல்லாமே மறைஞ்சு எல்லாமே ஒன்று அப்படிங்கிற ஒரு ஆனந்த ரூபமாகவே நமக்கு தெரியும். சரி, இந்த மாயையை எப்படி உடைக்கிறது? அதுக்கு ஒரே வழி ஆசையை அடக்கிறது தான். ஆனால் மனம் இருக்கிற வரைக்கும் ஆசைகள் இருக்க தான் செய்யும். அதனால் மனசை வந்து அடக்கி விட வேணும். மனம் அடங்கிருச்சுன்னா நம்ம இறந்து போனோம்னா எந்த நிலையில் இருப்போமோ, ஒரு சக்தியும் இல்லாமல் ஜட மாதிரி அந்த மாதிரி இருப்போம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. மாறா இதுதான் சகல சக்திகளுக்கும் ஆதாரமான நிலை, சரிங்களா? அதாவது இப்போ ஒரு ஹேண்டிகேப்டெலாம் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் ஊனம் இருக்கும்போது ஏதாவது ஒரு பக்கம் ஊனம் இருந்துச்சுன்னா இன்னொரு பக்கம் அதிக திறமை இருக்கும். அவங்களுக்கெல்லாம் அதிக திறமை இருக்கும், அதிக சக்தி இருக்கும். அதே மாதிரி இப்போது வாய்க்கால் வரப்புலலாம் வந்து தண்ணி அடைக்கிறாங்க அப்படின்னா எல்லா பக்கமும் தண்ணி திருப்பி விட்டோம்னா ஒன்று ஒன்றில் வந்து அதிகமாக தண்ணி பெருகி வரும். அதே மாதிரி ஒரு அங்கத்தில் ஊனம் இருப்பது இன்னொரு அங்கத்தில் நிறைய சக்தியை கொடுக்குது. ஆத்ம சக்தியை நம்ம பலவாறாக சிதற செய்யும்போது எல்லா இந்திரியங்களையும் அடைச்சிட்டோன்னா சகல சக்திகளும் ஒரே இடத்துல அமைதியாக ஆனந்தமாக கூடி நிற்கும். சரிங்களா? அந்த சக்தி வந்து உலகுக்கு நல்லது செய்யலாம். இது எப்படின்னா, இதுக்கு உதாரணம் யாருன்னா ஞானிகள், ரிஷிகள். இவங்க தான் இதுக்கு ஆதாரமே. ஏன்னா அவங்க தான் சகல லோகங்களுக்கும் போய் சகல காலங்களுக்கும் போய் எல்லா விஷயங்களையும் தெரிந்துக்கிட்டு வர முடியும். அப்படிப்பட்ட ஆற்றல் எல்லாமே யார்கிட்ட இருந்துச்சுன்னா ஞானிகள்கிட்டேயும் ரிஷிகள்கிட்டேயும் இருந்துச்சு. நம்ம காதுக்கு கேட்காத சப்தங்களை கூட ஆகாயத்தில் கேட்டு வேத மந்திரங்களை கொடுத்தாங்க. அதெல்லாம் எப்படி அவங்களால பண்ண முடிஞ்சுன்னா, நமக்குள்ளே இருக்கிற அந்த ஆத்ம ஜோதியை அவங்க வெளி கொண்டு வந்தாங்க. அதனால் அவங்களால பண்ண முடிஞ்சிச்சு. நம்மளால் அது மாதிரி பண்ண முடியும்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பயிற்சி எடுக்கணும். பயிற்சி எடுத்தால் மட்டும்தான் நம்மளால் அது மாதிரி பண்ண முடியும். எப்படி ஆசையை அடக்குவது, எப்படி மனத்தை நிறுத்துவது, எப்படி நிலைத்த ஆனந்தத்தை அடைவது என்று கேட்குறாங்க இல்லையா? அவங்களுக்கு எல்லாமே ஒரே பதில் என்னென்னா, வேதங்கள் சொன்னபடி நடந்தாலே போதும், கடைசியில் அவங்க பேரானந்தம் அடையலாம். இதற்கு அந்த பரமேஸ்வரன் அனுகிரகம் செய்வாராக. சரிங்களா? இன்னைக்கு இதை பற்றி பார்த்தோம். நாளைக்கு நம்ம வேறொரு தலைப்பை பற்றி பார்க்கலாம். சரிங்களா? அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.